Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor Genreviews. Genreviews digital marketing service company. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உயரமான சீலிங் அழகா அவஸ்தையா? வீடுனா அழகு தான். அந்த காலத்தில் பழைய காலத்து வீடுங்கள்லாம் கிழக்கு வடக்கில் நீளமாக வாசல் இருக்கும். தெற்கு வட மேற்கில் வந்து உயரமான முற்றத்தோட வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போது நகரத்துலேயும் இன்றைக்கும் தியேட்டரு, மாலு, ஹாஸ்பிட்டல், கோவில் எல்லாம் அதிகமான உயரமான ரூஃப் இருக்குது. ஏன்னா அங்கே அதிகமான மக்கள் பயன்படுத்துகிறாங்க. அதிகமாக மக்கள் இருக்கிறதுனால அந்த நேரம் அதிக மக்கள் கூட்டம் கூடும்போது அவங்க உடம்புல வெப்பம் அதிகமாகும். அதனால் வெப்ப காற்று வெளியேறும். இதை உயரமான சீலிங் வந்து இது நல்ல காற்றோட்டமாக இருக்கும். உயரமாக இருக்கிறதுனால அகலமாக விசாலமாக இருக்கிறதுனால மக்களோட மூச்சு திணறல், இந்த வெப்பம் இதெல்லாமே சரி பண்ணும் உயரமான ரூப் இருக்கிற ஹை சீலிங் மாடல். ஆனால் சாதாரண வீட்டுக்கு உயரமான சீலிங் தேவைப்படுறவங்களுக்கு படுது. சிலருக்கு இது வந்து பட்ஜெட் வீடாக இருக்கும்போது என்ன ஆகும், 2 அடி 3 அடி உயரம் போகும்போது கல், மணல், சிமெண்ட்டு, பைப்பு, எலக்ட்ரிக்கல் மெட்டீரியலு, அதுக்கப்புறம் டைல்ஸு, ஜன்னல், வாசக்கால் எல்லாமே நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு தான் ஆகணும். 3 அடி உயரம் பேஸ்மெண்ட்டுக்கே 3 அடி உயரத்துக்கு ஒரு கான்ட்ராக்டில் விட்டால் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம 13 அடி, 12 அடி, 10 அடி உயரம் போகும்போது நமக்கு செலவும் அதிகமாகும். ஆனால் உயரமான சீலிங் இருக்கும்போது வீடு அழகாக இருக்கும். மேல் மாடி பார்க்கும்போது கீழே வரைக்கும் நல்ல டெப்த் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரூப் போடாமல் செகண்ட் ஃப்ளோரில் 22 அடியில் போய் நம்ம ரூப் போடுவோம். பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் பட்ஜெட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே ஒரு பெரிய சைஸ் 20க்கு 20 ஹாலு, 16க்கு 15 பெட்ரூமு, அது மாதிரிலாம் பெருசாக பெருசாக வைக்கும்போது நல்ல உயரமான சீலிங் வைக்கலாம். சின்ன சைஸில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு, 1000, 1600 ஸ்கொயர் ஃபீட்டுன்னும் போது அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணும்போது அதுவும் அழகாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். அதனால் உயரமான ரூப் வந்து உங்களுக்கு அது மாதிரி சைஸ் ரூம் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நல்லாவே அழகாக போய்கிட்டுருக்கும். அதே மாதிரி ஏன்னா உயரமான ரூப் வைக்கும்போது நம்ம ஜன்னல் சின்னதாக வச்சா நல்லா இருக்காது, பெருசாக தான் வச்சாகணும். மெயின் வாசக்கால் 7 அடியில் பத்தாது, 8 அடியில் தான் வச்சாகணும். அதனால் அதே மாதிரி ஃபால் சீலிங் போடலாம். உயரமான ரூப் இருந்தால் அது அழகாக இருக்கும். ஆனால் மெயின்டெனன்ஸு அதிகமாக இருக்கும். இதே ஒரு 9, 8, 9 அடி 10 அடிக்குள்ளேனா நமக்கு தேவையில்லை. இதே கொடைக்கானல் ஊட்டிலலாம் பார்த்தா 8 அடிக்கு மேலே கிடையவே கிடையாது. ஏன்னா அங்கே ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது. அவங்களுக்கு வந்து எப்போவுமே சில்லுன்னு தான் இருக்க போகுது. அதனால் அந்த மாவட்டத்துக்கு தேவையில்லை. அதே வெப்பமான மாவட்டத்துக்கு உயர்ந்த ரூப்பு ஹை சீலிங் தேவைப்படுது. ஏன்னா வருஷத்தில் அதிகம் கொஞ்ச நாள் மழை பெய்யுது, ஒரு 2 மாதம், மீதி 10 மாதம் வெயில். அது வேலூர் இந்த பக்கம்லாம் பார்க்கும்போது வெயில் அதிகமாக இருக்கும், அங்கே தேவைப்படும். பட் தேவையான இடத்துல நம்ம ரூப் சீலிங் உயரமானது போடலாம். மற்ற இடத்துல அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் போடலாம், இல்லை பார்த்து பண்ணலாம். ஓகே.